Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ஒன்று பார்க்க போகிறோம். கேசர் பேடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக ஸ்வீட்னால் நம்ம கடையில் தான் வாங்குவோம். இது வீட்டில் ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்திடலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம் ஒரு பேனில். பால் கால் கப்பு. ஸ்டவ் வந்து ஆஃபில் தான் இருக்குது, ஆனில் இல்லை. கால் கப் வந்து சர்க்கரை. இதிலெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து ஆஃபில் இருக்குது. இப்போது ஒரு கப் மில்க் பவுடர், பால் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக அப்படியே கொட்டிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டிகள் இல்லாமல். அப்படி கட்டிகள் இருந்தாலும் நம்ம அது செய்யும்போது தானாக அது உடஞ்சி வந்துடும். ஒரு கப்பையும் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கெட்டிப்பட்டுரும். இப்போது ரெண்டு ஸ்பூனில் வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இது கலருக்காக, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குங்குமப்பூ பால் வந்து ஒரு நல்ல கலரை கொடுக்கும், டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை அப்படி வச்சுட்டு அப்படி போக முடியாது, இங்கேயே இருந்து உடனே செய்து முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. எல்லாமே செய்து முடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும். பாருங்கள், சட்டுன்னு திரண்டு வந்துடுச்சு. நம்ம நெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ரெண்டு டீஸ்பூனே இதுக்கு போதுமானது. பேனில் ஒட்டாமல் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக எடுத்து பார்த்திங்கன்னா அப்படி கையில் உருட்டை வரணும். கொஞ்சம் பார்த்து சூடாக இருக்க போது பார்த்து எடுங்க. அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு பட்டர் ஷீட்டில் போட்டிருக்கேன் நான். பட்டர் ஷீட்டு கூட என்கிட்ட இல்லை. பட்டர் ஷீட்டு இல்லைன்னா நீங்கள் வந்து பால் கவர், அப்புறமா வந்து எண்ணெய் கவரில் பண்ணலாம். குக்கி கட்டர் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு மூடி, ஒரு டப்பாவோட சின்ன மூடி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம கடையில் இருக்கிற மாதிரியே செய்ய போகிறோம். இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ சூடாக இருக்குது, என்னால் பிசைய முடியல. ஆறின பிறகு நீங்கள் நல்லா பிசைஞ்சிக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸி. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் எப்படி இருக்கோ அதே போல் இருக்கும். இது அப்படியே அப்படியே இது பண்ணி விடலாம். அப்படியே சூடு ஆறட்டும். நம்ம இதை கையில் எடுத்து நல்லா பிசைஞ்சு விடலாம். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கூட அப்படியே நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். பாருங்கள், பட்டர் ஷீட்டை வச்சு அப்படி நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணால் அப்படியே கையோட அடையாளம் அப்படியே விழும். பட்டர் ஷீட் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த குக்கி கட்டர் இல்லை ஏதாவது ஒரு சின்ன பாட்டிலோட மூடி எடுத்து இந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம்.
இந்த மாதிரியும் எடுக்கலாம். அப்படியே கடையில் இருக்கிற போலே இருக்கும் இந்த மாதிரி வச்சா. இல்லைன்னா ஒரு உருண்டை பிடிச்சி நடு உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படியும் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வசதியாக பண்ணுங்க. மேலே ஒரு அழகுக்காக நான் குங்குமப்பூ வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாருக்கிட்ட கொடுத்தீங்கன்னா இது வீட்டில் தான் செய்தீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிகபட்சம் பத்து நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். வருகிற பண்டிகை காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப ஈஸியானது. வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டே நம்ம ஈஸியாக பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்து முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.